செல்வகுமாரின் ஏன், எதற்கு, எப்படி என்கின்ற தலைப்பில் அறிந்து கொள்வோம். தலைப்பில் இன்றைக்கு இடியும் மின்னலும், அதாவது சத்தமும் வெளிச்சமும் ஒரே நேரத்தில் தானே மின்னல்ல ஏற்படுகிறது. ஆனால் ஏன் சப்தம் தாமதமாக வருகிறது? அதாவது சவுண்டு தாமதமாக வருது, லைட் மட்டும் உடனடியாக வருது. இன்னும் தெளிவாக புரியணும்னா, மின்னல் கண்ணுக்கு வந்த பிறகுதான் இடி சத்தம் வருகிறது. ஏன் புரியுதுங்களா? மேலும் பார்த்தீங்கன்னா வானெல்லாம் விடுவாங்க, அதாவது இந்த புஸ்வானம் மேலே போய் வெடிக்கும். வெடிக்கும் பொழுது முதல்ல வெளிச்சம் வரும். ஆனால் ரொம்ப நேரம் கழிச்சு தான் நமக்கு காதுக்கு பட்டுன்னு சவுண்டு வரும். ஆக முதல்ல வெளிச்சம் வரும், அப்புறம் தான் சவுண்டு வரும். அதே போல தான் இடியும் அதோட சப்தமும், அதாவது மின்னலும் இடியும் ஒரே நேரத்தில் ஏற்படும். ஆனால் அது ஏன் தாமதமாக கேட்கிறது? இதுதான் இன்றைய ஆய்வில் நாம் அறிக்கையில் நம்முடைய ஏன் எதற்கு எப்படி பதில பார்க்க போகிறோம். புரிந்திருக்குன்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. அது எதுவாக இருந்தாலும் வானெல்லாம் விடுவாங்க, புஸ்வானெல்லாம் விடுவாங்க, மேலே போய் வெடிக்கும். வெடிக்கும் பொழுது முதல்ல பளிச்சுன்னு வெளிச்சம் மட்டும் வரும், ரொம்ப நேரம் கழிச்சு தான் பட்டுன்னு சவுண்டு கேட்கும். அதே போல தான் மின்னலும் இடியும் ஒரே நேரத்தில் தான் ஏற்படுது. முதல்ல மின்னல் கண்ணுக்கு தெரியுது, ஏன் இடி சத்தம் தாமதமாக வருகிறது, தாமதமாக கேட்கிறது என்பதை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சரி, இப்போது ஒளி இருக்குல்ல, ஒளி, லைட் ஒளி, அந்த ஒளியோட வேகம் எவ்வளோ தெரியுமா? காற்றிலே ஒளியோட வேகம் லைட்டு 29,97,92,458 மீட்டர் பெர் வினாடி. எவ்வளவு வினாடிக்கு? ஒரு வினாடிக்கு எவ்வளவு தூரம் போகுதுன்னா அந்த லைட்டு 99 கோடியே 97 லட்ச சாரி 29,97,92,458 மீட்டர்.
இன்னும் சரியாக சொல்லப்போனால் ஒரு ரவுண்டாக சொன்னோம்னா 30 கோடி மீட்டர் தூரம் வினாடிக்கு பயணிக்கும். ஒரு விரல் சுண்டக்கூடிய நேரத்தில் ஒரு வினாடியில் 30 கோடி மீட்டர் இந்த லைட்டு மட்டும் பயணிக்கும். வேகம் வேகம் அதிகம், ரொம்ப வேகம் அதிகம். எவ்வளோ வேகம் பாருங்க, எப்பா நினைச்சு பார்க்க முடியுதா? அதனால தான் சூரியன்லேருந்து புறப்படுறது நமக்கு வேற வாகம், அதுக்கே நிமிடக்கணக்கில் ஆகுது. ஆகவே இப்படி ஒளியோட லைட்டோட வேகம் ரொம்ப அதிகம், வினாடிக்கு 30 கோடி மீட்டர். சரி, சவுண்ட் இருக்குல்ல, சவுண்டு, அதோட வேகம் எவ்வளோ தெரியுமா? சவுண்டு அதாவது ஒலி, ஒலி, அந்த ஒலியோட சவுண்டு, ஒலியோட வேகம், சவுண்டோட வேகம் வெறும் 343 மீட்டர் தாங்க வினாடிக்கு. வெறும் 343 மீட்டர் பெர் வினாடி. அதுவும் காற்றுல 20 டிகிரி செல்சியஸில். சரி, 20 டிகிரி செல்சியஸ்னா எப்போ இந்த மழை பெஞ்சிட்டு இருக்க நேரம், அதனால தான் 20 டிகிரி. மழை பெய்யும் போது பெரும்பாலும் இந்த 20 டிகிரி இருக்கும். குளிர்கால மழை இது எல்லாமே ஒரு 20 டிகிரி இருக்கும். 20 டிகிரி செல்சியஸில் 343 மீட்டர் போகுது ஒரு வினாடிக்கு, அவ்வளோதான். 30 கோடி மீட்டர் எங்கே, 343 மீட்டர் எங்கே, பாருங்க வித்தியாசம். ஆனால் இதில் பாருங்க, இந்த சவுண்ட் இருக்குல்ல, அது காற்றில் தான் 343. இரும்பு இருக்குல்ல, அயன், அதில் 5120 மீட்டர் போகும் ஒரு வினாடிக்கு. அதனால தான் ரயில் எங்கேயோ வர்றது தண்டாவளத்தில் காது வச்சு கேட்டிங்கன்னா கேட்கும். ரயில் வர்றதை தண்டாவளத்தில் காது வச்சு கேட்டால் கேட்கும். ஆனால் கிட்ட வர்றதானே கேட்கக்கூடாது. கண்ணு கெட்டிய தூரம் வரை ரயில் வரலைன்னா காதை வச்சு தண்டாவளத்தில் வச்சு கேட்டிங்கன்னா அது 5 கிலோமீட்டர் தூரத்தில் வர்றதை நாம் ஒரு வினாடியில் கேட்கலாம். நெருங்கி வந்தாலும் ஒரு வினாடியில் கேட்கும். 5 கிலோமீட்டரில் வர்றதை கேட்க முடியும் ஒரு வினாடியில். புரியுதுங்களா? ரைட். சரி, தண்ணியில் எவ்வளோ தெரியுமா? தண்ணியில் சவுண்டு பயணிக்கிறது 1481 மீட்டர். வாட்டரில் 1481 மீட்டர். இதனால தான் இந்த குளிர்காலத்துல எல்லாம் சவுண்டு நல்லா கேட்கும். ரயில்லாம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் உங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்கும். கோடை காலத்தில் கேட்கவே கேட்காது. ஆனால் மழை காலத்தில், குளிர்காலத்தில், பனி காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கேட்கும். ஏனென்றால் அடர்மிகு ஊடகம் இந்த சவுண்டை நல்லா கடத்தும். தண்ணீர் கடத்தும், இரும்பு நல்லா வேகமாக கடத்தும்.
வெப்பம் அதிகரிக்கும் போது, டெம்பரேச்சர் அதிகரிக்கும் போது அந்த சவுண்டோட பரவுற தூரம் வேகம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. நம்ம எல்லாத்தையும் ஒப்பிட வேண்டாம், 20 டிகிரி செல்சியஸ்லேயே ஒப்பிடுவோம். 20 டிகிரி செல்சியஸில் ஒளியோட, அதாவது லைட் இருக்குல்ல, லைட்டோட வேகம் அதுக்கு வந்து 29,97,92,458 மீட்டர் வினாடிக்கு, அதாவது 30 கோடி மீட்டர் வினாடிக்கு. சவுண்ட் இருக்குல்ல, அது 20 டிகிரி செல்சியஸில் சவுண்டுக்கு வந்து இந்த சவுண்டுக்கு மட்டும்தான் ஊடகம் வேறுபடும். ஒவ்வொரு ஊடகத்துக்கும் அதோட திசை வேகம் வேறுபடும். அது 20 டிகிரி செல்சியஸ் இருக்கும் பொழுது காற்று அதில் 343 மீட்டர் ஒரு வினாடிக்கு பயணிக்கும். ரொம்ப ரொம்ப கம்மி. 30 கோடி எங்கே, 343 எங்கே நீங்கள் பார்க்கணும். அதனால தான் பட்டாருங்குது, மேகங்கள் உரசுகிறது, மின் தூண்டல் ஏற்படுகிறது. அதாவது கார்பன் அதிகமாக இருந்தது, தூசு மாசு இருந்ததுன்னா ரொம்ப அதிகமாக மின் தூண்டல் ஏற்படும். இந்த மின் தூண்டல் ஏற்படும் பொழுது வெடிப்பது ஒரே நேரம்தான், சத்தமும் அந்த ஒளியும் ஒரே நேரத்தில் தான் கிளம்புது. ஆனால் நம் காதை வந்தடைவதற்கு இந்த சவுண்டு லேட் ஆகுது, லைட்டு கண்ணுக்கு வந்தடைகிறது உடனடியே வந்தடைஞ்சிருது, மிக வேகமாக வந்தடைஞ்சிருது. கண்ணுக்கு காதும் பக்கத்தில் தான். கண்ணுக்கு லைட்டு வர்ற வேகம் மிக ஃபாஸ்ட்டாக இருக்கும், காதுக்கு அந்த சவுண்டு வர்ற நேரம் 343 மீட்டர் தான் ஒரு வினாடிக்கு. அப்போது 343 மீட்டரில் ஒரு சப்தம் கேட்டு புறப்பட்டுச்சுன்னா ஒரு வினாடி ஆகும் வந்து உங்களுக்கு சேர. 1 கிலோமீட்டர் தூரத்தில் உங்களுக்கு வந்து சேரணும்னா, 1 கிலோமீட்டரில் உள்ளது உங்கள் காதுக்கு வரணும்னா சுமார் 2.92 வினாடி வேணும். 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சத்தம் உங்கள் காதுக்கு வரணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்னா 2.92 வினாடி ஆகும் காதுக்கு வர்றது. அப்போது சவுண்டோட வேகம் ரொம்ப ரொம்ப குறைவு, லைட்டோட வேகம் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் ரெண்டும் ஒரே நேரத்தில் அந்த இடத்துல புறப்பட்டாலும் நமக்கு வந்து சேர்வது ரொம்ப வித்தியாசம். சரி, லைட்டு இருந்தால் மழை எங்கேயோ பெய்யுதுன்னு அர்த்தம். லைட்டு மட்டும் இருந்துச்சுன்னா, வெறும் மின்னல் மட்டும் இருக்குது அப்படின்னா இங்கே மழை இல்லை, எங்கேயோ பெய்யுது, ரொம்ப தொலைவில் பெய்யுதுன்னு அர்த்தம் மழை.
இடி சத்தம் கேட்டுட்டுனா நெருங்கி வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போது 343 மீட்ரு ஒரு வினாடிக்கு கிடக்குதுன்னா ரொம்ப கிட்ட தான் அது இடி இடித்து கொண்டிருக்கிறது. ஆக நமக்கும் மழை வரலாம், அல்லது நமக்கு அருகிலேயே போகலாம். அப்போ நெருங்கி மழை, அருகிலே மழை பெய்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். சவுண்டு கேட்டதுன்னா. மின்னல் மட்டும் இருந்ததுன்னா அது எங்கோ ரொம்ப தொலைவில் இருக்குது. இடி சத்தம் கேட்கலைன்னா பல மாவட்டங்கள் தொலைவில் கூட இருக்கும். ஆகவே வெறும் மின்னல் மட்டும் இருந்தால் தொலைவில் இருக்கிறது என்ற அர்த்தம். இடியும் மின்னலும் சேர்த்து இருந்ததுன்னா அது அருகில் அர்த்தம். சவுண்டு கேட்டாலே பக்கத்தில் தான் இருக்கும். வெறும் 343 மீட்டர் தொலைவில் நடக்கக்கூடியதை நாம் அருகில் இருந்தால் தான் நாம் கேட்க முடியும். ரொம்ப தொலைவில் இருந்தால், ஆனால் அது லைட் எவ்வளோ தூரம் வேணாலும் பயணிக்கும். ஒரு வினாடிக்கு 30 கோடினா அப்புறம் 2 வினாடிக்கு 60 கோடி போகும். 3 வினாடிக்கு நல்லா யோசித்து பார்க்கணும். ஆகவே அதாவது அதோட வேகம் மாறுபாடு காரணமாகத்தான் இந்த மாற்றங்கள் நடக்கிறது. ரெண்டும் ஒரே நேரத்தில் தான் புறப்பட்டது. லைட்டு முதல்ல வந்துடுது, சவுண்டு ரொம்ப லேட்டாக வருது. இப்படி தான் நம்மளாம் பழைய காலத்தில் ரேடியோவெல்லாம் கேட்போம். நம்மக்கிட்ட ஒரு ரேடியோ இருக்கும், பஞ்சாயத் போர்டில் ஒரு ரேடியோ இருக்கும். நான்லாம் கேட்டிருக்கேன். நம்மக்கிட்ட ரேடியோ ஆல் இண்டியா ரேடியோ அப்படின்னு இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன அப்படின்னு சொல்லி முடிக்கும். சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு ரேடியோவில் இத்துடன் செய்திகள் முடிவடைந்தனங்கிறது 2.9 வினாடி கழித்து தான் நம்ம காதுக்கு வரும். அப்போ 2 திருப்பம் கேட்கும். இத்துடன் செய்து முடிவடைந்தனன்னு கேட்ட பிறகு, நம்ம கிட்ட இருக்கிற ரேடியோ கேட்ட சொன்ன பிறகு 2.9 வினாடி, கிட்டத்தட்ட 3 வினாடி கழித்து தான் அந்த 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த ரேடியோட வாய்ஸ் இங்கே வந்து கேட்கும். புரியுதுங்களா? ஆகவே ஒரு கிலோமீட்டருக்கே 3 வினாடி லேட் ஆகுது சவுண்டு. ஒரு கிலோமீட்டர் கலக்க 3 வினாடி எடுத்துக்கொள்கிறது சவுண்டு. இது 30 கோடி கிலோமீட்டரை கடக்க 1 வினாடி எடுத்துக்கொள்கிறது லைட்டு, ஒளி. புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாளை வேறொரு பகுதியில் பார்ப்போம். நாளை வானம் ஏன் நீல நிறமாக தெரிகிறது, கடல் ஏன் நீல நிறமாக தெரிகிறது, இதற்கு காரணம் என்ன, இதை நாம் நல்ல விளக்கமாக பார்ப்போம். நன்றி.